கொக்கிஸ் செய்யலாம் என்று இருக்கிறேன். அச்சித்தீன் என்றும் சொல்லுவார்கள். ரொம்ப சுவையான ஒரு உணவு தான் இது. சிங்களவர்களின் பாரம்பரிய உணவு என்று கூட சொல்லலாம். இதுவும் வருமானத்தை ஈட்டித்தரக்கூடிய ஒரு நல்ல உணவு தான். இனிப்பாகவும் செய்வார்கள், உரப்பாகவும் செய்வார்கள். மார்க்கெட்டில் இதற்கு நல்ல வரவேற்பு இருக்கிறது. நீங்களும் கண்டிப்பாக செய்து வருமானத்தை ஈட்டிக்கொள்ளுங்கள். 3 கப் பச்சரிசி மா எடுத்திருக்கிறேன், வறுக்காதது. அரை கப் கோதுமை மா, 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் மஞ்சள், 2 டேபிள் ஸ்பூன் சீனி எல்லாவற்றையும் மிக்ஸ் செய்து கொள்ளுங்கள். அரிசி மாவை ஊற வைத்து வீட்டிலேயே தயாரித்து கொள்ளுங்கள். இதற்கு தேங்காய் பால் சேர்த்து கொள்ள வேண்டும். ரொம்ப கட்டிப்பால் இல்லாமல் நடுத்தர பால் எடுத்துக்கோங்க. 1.5 கப் தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக பாலை ஊற்றி மிக்ஸ் செய்துக்கோங்க. மேலும் மஞ்சள் 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் செய்துக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் செய்துக்கோங்க. பின்னர் வடி வைத்து நல்லா வடிச்சுக்கோங்க. ஒரு துண்டுமே அதில் இருக்கப்படாது. மாவு கட்டி தேங்காய் துண்டுகள் இருக்கப்படாது. பின் அச்சியை எண்ணெயில் போட்டு ஒரு நிமிஷம் வெளியில் வைத்து விட்டு மாவில் போட்டு மீண்டும் எண்ணெயில் போட்டு பொரித்து கொள்ளுங்கள். நான்ஸ்டிக் அச்சென்றபடியால் இலகுவாக கலன்று வந்துவிடும். நீங்கள் ஒவ்வொரு முறையும் அச்சியை மாவில் போடும் போதும் மாவை கரண்டியால் நல்லா கலக்கிவிட்டு மாவில் போடுங்கள். எண்ணெயில் இருந்து அச்சியை எடுத்தவுடனே மாவில் போட வேண்டாம். ஒரு நிமிஷம் வெளியில் வைத்துவிட்டு மெதுவாக போட்டு எடுத்து பொரித்து கொள்ளுங்கள். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கிறது குக்கீஸ். இதுபோல் நீங்களும் செய்து பேக் பண்ணி வியாபாரம் செய்யலாம். சிறந்த வருமானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். பாருங்கள், முறுமுறுப்பாக வந்திருக்கிறது. நான் சொன்னது போலவே நீங்கள் செய்து பாருங்கள். Thank you.